Hi friends, இது உங்கள் Bala Chandar P S channel. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இங்கே இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மொபைலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மொபைலில் வந்து கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு லோகோ டிசைன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவர் தான் என் எனக்கு வந்து இந்த மாதிரி லோகோ எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ இவர் இவர் பேர் வந்து ரகு வேலவன். ஸோ இவர் வந்து இந்த லோகோ வச்சுருக்காரு. இவரால் ஓரளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் எப்படி அவருக்கு ஒரு லோகோ டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கும் காமிக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி நம்ம ஒரு லோகோவை டிசைன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இவர் வந்து இவரோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை வந்து டெக் தம் Tech Tamil மாதிரி நிறைய வந்து நியூஸஸ் எல்லாமே இவர் போட்டிருக்காரு. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ இவருக்கு நம்ம ஒரு Website வந்து சாரி இவருக்கு வந்து ஒரு லோகோவை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம லோ அந்த லோகோவுக்கான டிசைனிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரின்னு. அவர் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பொம்மையில் வந்து என்னோடய நேம் வந்து அதாவது என்னோடய சேனல் நேம் வந்து பண்ணித்தர சொன்னார். ஸோ அதுக்காக வந்து இந்த இந்த பிஎன்ஜியில் எடுத்துக்கினேன் இந்த ஃபார்மேட்டில். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையானது பிஎன்ஜி லோகோவாக இருக்கணும். ஒரு எந்த திங்கா திங்ஸாக இருந்தாலும் லோகோ பண்ணுறதுக்கு அதுதான் ஒரு மெயின் கான்செப்ட்டு. நீங்களே ஓனாக பண்ணணும் அப்படின்னா இல்லஸ்ட்ரேட்டர், அடோப் இல்லஸ்ட்ரேட்டர் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ அந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் போயிட்டு டிசைன் பண்ணிக்கலாம் ஓனாக. இப்போ வந்து இவர் ஓரளவுக்கு எனக்கு உங்கள்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் வச்சு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். அதனால் வந்து இந்த பொம்மையை வச்சு நான் பண்ணுறேன். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து இதுதான். இதை எப்படி நம்ம எடிட் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ஃபோட்டோஷாப்பில் தான் நான் ஒர்க் பண்ணி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் வந்து இல்லஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொன்னேன். அந்த இல்லஸ்ட்ரேட்டரில் வந்து லோகோ நீங்கள் எந்த வித லோகோவும் இல்லாமல் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் நெக்ஸ்ட் டுட்டோரியலில் சொல்கிறேன். இல்லைன்னு நீங்கள் கூகுள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட நிறையா கிடைக்கும். நான் வந்து ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி ஒரு லோகோ க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் அந்த பொம்மை. இதை வந்து சும்மா பிஎன்ஜியில் இருக்கிறதால இந்த மாதிரி பண்ணலாம். ஜேபிஜியில் இருந்துச்சுன்னா பின்னாடி எல்லாம் ஒயிட்டாக இருக்கும். ஸோ நான் ஜேபிஜியில் எடுக்கலை, பிஎன்ஜியில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பொம்மையை வந்து நவுத்தலாம். ஸோ இது அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அங்கே நம்ம சீட் பண்ணுறோம். ஸோ நான் ஆல்ரெடி சீட் பண்ணிட்டேன், அதனால் இந்த பொம்மையை அப்படியே வச்சிட்றேன். இப்போ வந்து இதில் தான் நம்ம லோகோவை க்ரியேட் பண்ண போகிறோம் அவருக்கு. ஸோ இந்த சைஸுன்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் என் அப்படின்னு கொடுத்துட்டு கூகுளில் போயிட்டு யூடியூப் சேனல் லோகோ சைஸ் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா அதோட சைஸ் எடுத்துகிட்டு வரும். ஃபஸ்ட்டு அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறு இன்ட்டு எட்நூறு பிக்சல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப் your image size அப்படின்னு கொடுத்துருக்கு, தொண்ணூற்றி எட்டு இன்ட்டு தொண்ணூற்றி எட்டு பிக்சல்ஸ். ஸோ நம்ம இந்த ரெண்டு பிக்சல்ஸில் எப்படி வேணாலும் நம்ம வச்சு பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபார்மட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, நெக்ஸ்ட் வந்து ஜிஃப்பு, பிஎம்பி ஆர் பிஎன்ஜி. நம்ம வந்து பிஎன்ஜியாக தான் கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து அதுதான் பெஸ்ட்டு நம்மளுக்கு. ஏன்னா அதை டக்குன்னு ஒரு லோகோவை அப்படியே பிரித்து எடுக்கலாம். ஸோ ஜேபிஜி அதெல்லாம் வந்து பிரித்து எடுக்க முடியாது. ஸோ பிஎன்ஜி தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டுட்டோரியலுக்கு போய்ட்றோம் போயிடலாம். இதுதான் அந்த சைஸு. இந்த சைஸ் போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இது இந்த மாதிரி சைஸ் தான் வரும். இந்த மாதிரி சைஸ் தான் வரும். இதில் வந்து நம்ம அந்த லோகோவை எடுத்துன்னு வந்து சாரி அந்த ஆண்ட்ராய்டு பொம்மையோட லோகோ வந்து அப்படியே செட் பண்ணிக்கணும். சென்டரில் சென்டரில் செல் செட் பண்ணிக்கிட்டு அதை லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிட்டீங்கன்னா அது மூவ் ஆகாது. இப்போ வந்து நம்ம இதில் என்ன ஒர்க் பண்ண போகிறோமோ அது மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இவரோட சேனலோட நேம் நேம் வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். ஸோ ஓகே, இதுக்கு வந்து நான் ஒரு சிம்பிளாக ஒன்று பண்ண போகிறேன். ஒரு லோகோன்னா கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருந்தால் தானே பார்ப்பாங்க. ஃபஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் வந்து கொஞ்சம் கேபிட்டலாக வச்சுக்கிட்டேன். சென்ட்ரல் லெட்டர் மட்டும் கொஞ்சம் சின்ன லெட்டர்ஸ். ஸோ இதை வந்து நான் சென்டர் பண்ணிக்கிறேன். சென்டர் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் டுட்டோரியலில் தெளிவாக போடுறேன். இப்போ வந்து நான் வந்து அவசரத்தில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை பற்றி பாருங்கள், அப்புறமா உங்களுக்கு போக போக புரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு போட சொன்னார். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு ஒரு இது சாரி தமிழன் என் வந்து கொஞ்சம் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி வரும். டி வந்து தமிழ், என் வந்து நாடு, இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு டிசைனிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து இப்போ தானே வந்திருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்பீங்க. ஸோ இந்த தமிழன் அப்படின்றத வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இது ஒரு லோகோவாக க்ரியேட் ஆகிடுச்சு லைட்டாக. இது வந்து மாடிஃபை பண்ணோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா ஒரு நியூவாக ஒரு இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். லேயரை லேயரை க்ரியே க்ரியேட் பண்ணிவிட்டு இது ரெண்டு லேயரையும் சேர்த்து கண்ட்ரோல் இ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மெர்ஜ் ஆகிடும். ஸோ அதே மாதிரி இதுக்கும் பண்ணோம். ஸோ இன்னொரு லேயரு, இது டெக்கு, இதுக்கு நான் லேயராக மாற்றிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணோன்னா இதை டபுள் கிளிக் பண்ணோம்.
பண்ணிவிட்டு இதில் வந்து டெக்ஸ்ட்டு கலர்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த கலரை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு இதில் அவருக்கு என்ன கலர் வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி அவர் என்ன லோகோவை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்துக்கலாம். இவர் வந்து green sorry blue and green தான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நானும் அதே மாதிரி ப்ளூ மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன் இப்போது. ப்ளூ ஓகே. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இதில் ஒரு டிசைன்லாம் கொடுக்கலாம் நம்ம. ஓகே, இதுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் நான். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற எஃபெக்ட் அப்படியே நான் இதுக்கு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு லைட்டாக கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். கலர் என்னன்னு கொடுக்க போகிறேன்னா, ஓகே க்ரீன் க்ரீன் கொடுக்க முடியாது. சம்திங் எல்ஸு ஒயிட்டு ஒயிட்டு வேணாம். அப்படியே நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்படியே தெரியும் எந்த கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம அடிக்கிற மாதிரி இருக்குது எல்லா கலரும். ஸோ ஏதோ சம்திங் ஒரு கலர். சரி ஓகே, அதே சேம் கலர் அப்படின்னு கொடுத்துடலாம். சேம் கலராகவே இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து இதில் போயிட்டு நம்ம கொஞ்சம் நம்ம வேலையை காமிச்சிக்கலாம். நைஸ், ஓவராக தேவையில்ல. இதில் வந்து எப்பயுமே நார்மலாக தான் இருக்கணும். சைஸ் வந்து இது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த எஃபெக்டை அப்படியே நம்ம காப்பி பண்ணி அதில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஆ ஓகே, இதை எடுத்துன்னு வந்து இங்கே போட்டோம். ஸோ இது ஒரு சின்ன லோகோவாக மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வேறு ஏதாச்சும் டிசைன் பண்ணோன்னா கூட பண்ணலாம். ஸோ அவர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, ரகு வேலவன் அப்படின்ட்டு டைப் பண்ணி சொல்லியிருந்தார். ரகு ரகு வேலவன் வேலவன் ஓடிசி. அதுக்கு மீனிங் என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ அவர் போட சொன்னதை நான் போட்டுறேன். ஓகே, இப்போ வந்து ஒரு நியூவாக ஒரு இது க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இங்கே வைக்க போகிறேன். இங்கே வைக்கும்போது ஓகே, கரெக்டாக சீட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் நம்ம கொடுக்கணும்ல. ஃபஸ்ட்டு வந்து நான் அங்கே அங்கே சொன்ன மாதிரி ஒரு நியூ லேயரை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிட்டு மெர்ஜ் பண்ணுறேங்க. மெர்ஜ் பண்ணிங்கன்னா இதுக்கு கலரு எல்லாமே வைக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவரோட இதுக்கு வந்து ஏதாச்சும் சம்திங் கலர்ஸ் வைக்கலாம். கலர் செட் பண்ணுறேன். கலர் வந்து ஆல்ரெடி அவர் என்ன கலர் வச்சுருக்காரு அப்படின்றத நான் பார்க்குறேன். ஆல்ரெடி ப்ளூ கலரில் தான் வச்சுருக்காரு. சரி, ஓகே, அதே கலர் வச்சிடறேன் நான். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ட்ரிக் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இதில் வந்து ஸ்ட்ரோக்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் அந்த எஃபெக்டெல்லாம் யூஸ் பண்ணலாம். நான் வந்து எல்லாத்தையுமே காமிச்சிட்றேன். ஓகே, இதுக்கப்புறமா வந்து இன்னும் நிறைய இருக்குது. இது எதுக்காகன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், கீழே வந்து ஒரு இது மாதிரி வருது. ஸோ அதுக்கு தான் இதே மாதிரி எல்லாத்துக்குமே கூட நம்ம வைக்கலாம். ஸோ இது வந்து பிரைட்னஸ், அதாவது ஒப்பாசிட்டி, நம்மளுக்கு எப்படி நிழல் வேணும் அப்படின்ற மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்குமே நான் க்ரியேட் பண்ண போகிறேன். இதில் இந்த லேயரில் இருந்து அப்படியே தூக்கி போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை ஒன்றுத்துக்கு, இது இன்னொன்றுத்துக்கு, இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே வந்துடுச்சு. ஸோ இது சரியாக தெரிய மாட்டேங்குது, ஆனால் இதுக்கு பக்காவாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா செட் ஆகலை அப்படின்றதால நான் டெலீட் பண்ணிடுறேன். டெலீட். ஓகே, இப்போ வந்து இது வரைக்கும் ஒரு லோகோ மாதிரி இருக்குது. இதுக்கப்புறமா வந்து இது எனக்கு பிடிக்காத மாதிரியும் இருக்குது. இது ரெண்டும் ரெண்டுத்துக்கு கலரு கொஞ்சம் நான் மாற்றிக்கிறேன். ஒரே நிமிஷம், ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எஃபெக்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை இப்போ இப்படி தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு சில எஃபெக்டெல்லாம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா வரலாம். ஃபஸ்ட்டு இதுலேயே நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்வேர்ட், டவுன்வேர்ட், சைஸு, அப்படியே ஒரு மாதிரி ஒரு லைட்டு ஃபீல் வருது. ஸோ அதே மாதிரி சாஃப்ட்னஸ், அதே மாதிரி எந்த பக்கமாக வேணும் அப்படின்றத நம்ம இங்கேயே சூஸ் பண்ணிக்கலாம். மேலே அடிக்கிற மாதிரியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நார்மல் இதில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத மாதிரி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒப்பாசிட்டி லோவாக வேணுமா டெப்த்தாக வேணுமா அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நார்மல், மறுபடியும் ஒப்பாசிட்டி கம்மி பண்ணுறது இப்படியே இருக்கட்டும். ஓகே, ஸ்மூத்து, ஹார்டு, சாஃப்ட், ஸ்மித்னு வச்சுக்கிறேன் நான். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த இதுக்கு போவோம். இதில் நம்மளுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். சரி, ஓகே, இதுலேயே இருக்கட்டும். டெக்ஸ்ட்டு வேணாம், இது வேணாம், இது கொஞ்சம் நல்லா இல்லை, இது ரொம்ப கொடூரம். இதுக்கு வந்து நார்மலில் வச்சுட்டு ஒரு சேம் இதுதான். ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட்டு இது நார்மல் பண்ணிக்கிட்டு இதில் வந்து இந்த டெக்ஸ்டோட கலர் கலர் வந்து பிளாக்ல இருக்குது. இதில் எந்த கலர் வச்சா எனக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சரியாக தெரியல எனக்கு. க்ரீன் வச்சா கொடூரம், ப்ளூவே வச்சிட்றேன் நான். ஓகே, ஒப்பாசிட்டி இதுக்கும் சேம் டெப்த்து நான் கொடுக்க போகிறேன். இதுக்கும் லைட்டாகவே இருக்கட்டும். லைட்டாக வச்சுட்டு கீழே வந்து வியூ ஆகிற மாதிரி வைக்க போகிறேன் நான். இல்லை மேலே வியூ ஆகிற மாதிரியும் வைக்கலாம்.
Tech Tamilan. இது வந்து கீழே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை கீழேயே வச்சிடறேன் நான், இல்லைன்னா சைடில் வைக்கிற மாதிரி. இப்போ வந்து சைடில் வியூ ஆகிற மாதிரி வைக்கலாம். ஓகே, இது கொஞ்சம் நம்ம அப்படி அப்படியே மாற்றி பார்க்கணும். மாற்றி பார்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு ஐடியா வரும். ஓகே, இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கு. சரி, இப்போ வந்து இதை வந்து ஒரு லோகோவாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு லோகோ. இவ்வளோ லே லேயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, இப்போ வந்து நான் இந்த இந்த டிசைனை வந்து நான் அவருக்கு அனுப்பி விட போகிறேன். அவர் ஏதாச்சும் குறை ஏதாச்சும் சொன்னாருன்னா ஸோ அதை நான் மாற்றணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லோகோ இந்த மாதிரி தெரிய தேவைப்படும் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு மறுபடியும் சொல்கிறேன் ஒரு தடவை, உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் தேவைன்னா கண்டிப்பாக இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவரோட சேனல்லையும் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ அதனால் இவரோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு டுட்டோரியலில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டுட்டோரியல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டுட்டோரியல் வந்து கீழே நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிங்க அனுப்புங்க. நான் வந்து அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி உங்களுக்கு தரேன். ஸோ பத்து நிமிஷம் அப்படின்னு சொன்னேன், பதினேழு நிமிஷம் ஆகிடுச்சு. So sorry friends and thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Bye, take care.